Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதியான இன்று பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் சிலிண்டர் விலையில் ஒரு திடீர் மாற்றம் ஒன்று மத்திய அரசு தரப்புலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா வணிக பயன்பாட்டிற்கான எரிவாயு சிலிண்டர் விலையில் ஒரு நாற்பத்தி எட்டு ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஸோ பத்தொன்பது கிலோ எடை கொண்ட சிலிண்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபாய்க்கு வந்து விற்பனையாகும் அப்படின்னு மத்திய அரசு தரப்புன்னு சொல்றாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு உபயோகத்திற்கான சிலிண்டர் விலை அதாவது எட்நூத்தி பதினெட்டு ரூபா ஐம்பது பைசா இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விலையில எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படலை அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வணிக பயன்பாட்டிற்காக வாங்கக்கூடிய எரிவாயு சிலிண்டர் விலை இன்று முதல், அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதியான இன்று முதல் நாற்பத்தெட்டு ரூபாய் வந்து விலை அதிகரிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ அனைவருக்கும் ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.